வேட்டையனுடைய இசை வெளியீட்டு விழாவில் அமிதாப் பச்சன் அவர்கள் நேரடியாக கலந்துக்கல, ஒரு வீடியோ மெசேஜ் ஒன்று வெளியிட்டிருக்கார். அங்கே நேரடியாக அங்கே நேரு ஸ்டேடியத்தில் அந்த மெசேஜ் வந்து ஸ்க்ரீனில் ஒளிபரப்பானது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மெசேஜ் அவர் அதில் வந்து பேசியிருந்தார். சூப்பர் ஸ்டாரை பற்றி ஒரு இன்சிடெண்ட்டை வந்து நினைவு கூர்ந்தார். அதோடு சேர்த்து சூப்பர் ஸ்டாரை பற்றி அவர் சொன்ன ஒரு விஷயந்தான் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டாக அமைஞ்சது. என்னென்னா, ஹம் திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் ஷூட்டிங் பிரேக்கில் வந்து அமிதாப் பச்சன் அவர்கள் தாங்கிட்ட இருக்கக்கூடிய ஏசி வெஹிக்கிள், அவருடைய ஒரு ஏசி வாகனம், அவர் வச்சுருக்கக்கூடிய ஒரு வண்டி, அதில் போய் அவர் வந்து ரெஸ்ட் எடுப்பாராம் அமிதாப் பச்சன் அவர்கள். ஆனால் சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணுவாராம், ஷூட் பிரேக்கில் வெளியில் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளோர் தரையிலேயே படுத்து தூங்கி தூங்கியிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவர் அப்படி தரையில் படுத்து தூங்கினதை பார்த்தோன்னே அமிதாப் பச்சன் அவர்கள் ஷாக் ஆகி, ஏன்னா நம்ம வந்து ஏசி வண்டியில் தூங்குகிறோம், இவர் வந்து தரையில் படுத்து தூங்குறாரே, இப்போ நம்ம மட்டும் எதுக்கு தூங்கணும், அங்கே போய் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் அந்த வண்டியை விட்டு வெளியில் போய் அவரோட ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தேன். அந்த அளவுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ஹியூமன் பீயிங்னா ரஜினி. அது மட்டும் இல்லாமல் இந்த வேட்டையன் திரைப்படம் தமிழில் என்னுடைய முதல் திரைப்படம். அதாவது இதுக்கு முன்னாடி அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்த படங்கள் டப்பாகி வந்திருந்துருக்கலாம் மற்ற மொழிகளில். ஆனால் தமிழில் வந்து நேரடியாக அமிதாப் பச்சன் அவர்கள் இது வரைக்கும் நடித்தது கிடையாது. முதல் முறையாக அமிதாப் பச்சன் அவர்கள் தமிழில் நடிக்கக்கூடிய படம் வேட்டையன். அந்த முதல் படமே சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எல்லாத்துக்கும் மேலே சூப்பர் ஸ்டாரை பற்றி அமிதாப் பச்சன் அவர்கள் சொன்ன விஷயம் என்னென்னா, ரஜினிகாந்த் அப்படிங்கிறவர் சுப்ரீம் ஆஃப் ஆல் ஸ்டார்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு நம்ம பிக் பி அமிதாப் பச்சன் அவர்கள். அதாவது எல்லா ஸ்டார்ஸையும் விட அவர் உயர்ந்தவர், சுப்ரீம் ஆஃப் ஆல் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு சாதாரண ஆள் கிடையாது. சூப்பர் ஸ்டாரே தன்னுடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமிதாப் பச்சன் பிக் பி, இந்தியாவுடைய அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார், அவர் வந்து சுப்ரீம் ஆஃப் ஆல் ஸ்டார் அப்படின்னு, ஆல் ஸ்டார்ஸ் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வந்து புகழாரம் சூட்டுறார் அவருக்கு அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். இப்போ இருக்கக்கூடிய சில்வண்டுகள்லாம் பேசுது சூப்பர் ஸ்டார் பட்டத்தை பற்றி. ஆனால் அவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு மா மனிதர் அவர் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து இப்படி ஒரு புகழாரத்தை சூட்டுறார் அப்படின்னா அதுதான் ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கக்கூடிய ரேஞ்ச். அது புரிஞ்சுக்காமல் நம்ம சில்வண்டுகளோடலாம் நம்ம வந்து வாக்குவாதம் பண்ணணுங்கிறது நம்மளுடைய நேரம், வேறு எதுவும் கிடையாது. அந்த வகையில் அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து நேரில் வர முடியாட்டாலும் இந்த வீடியோ மெசேஜ் மூலமாக அவர் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக ஹைலைட்டாக அமைஞ்சிருக்கு. அந்த நிகழ்ச்சியில் மறக்க முடியாத ஒரு ஸ்பீச்சாகவும் அமிதாப் பச்சன் அவர்களுடைய இந்த ஒரு சின்ன ஸ்பீச்சே வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸ்க்ரீனில் சூப்பர் ஸ்டாருக்கும் அமிதாப் பச்சன் அவர்களுக்குமான அந்த காம்பினேஷனை பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறோம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். அது டீசர்லேயே ரொம்ப அற்புதமாக இருக்குது. படத்தில் இன்னும் நிறையா விஷயங்கள் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அமிதாப் பச்சன் ரஜினிகாந்த் இந்த காம்போவை பார்க்குறதுக்கு அப்படிங்கிறதையும், அமிதாப் பச்சன் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் குறித்து பேசியிருக்கிற விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.